இப்போது அந்த பெண்களுக்கு நீதி வழங்குவதற்கு ஏதாவது துணை நின்றாரா edappadipalanisamy என்று கேட்டால் எந்த விதமான பதிலும் அதிமுக தரப்பிலிருந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. காரணம், அந்த குற்றவாளிகளை எல்லாம் தப்பச் செய்வதற்கு edappadipalanisamy துணையாக இருந்தார். காரணம், கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய செல்வாக்கு சரிந்து விடக்கூடாது, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய பணம் படைத்த முதலாளிகளினுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக நினைத்து தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை காலில் போட்டு மிதித்துவிட்டு இந்த பாலியல் குற்றங்களுக்கெல்லாம் துணையாக நின்றது மட்டுமல்லாமல் கள்ள மௌனம் காத்தவர் edappadipalanisamy. ஆனா இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு? இந்த சம்பவம் நடந்து முடிந்து அடுத்த மூன்றாவது மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு நாள் கூட ஆகல, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகல, வெறும் மூணு மணி நேரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டது மட்டும் இல்ல சார், அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு உடனடியாக நகர்ந்து உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு.